அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, பதிவு நாள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்னைக்கு வந்து குவைத் தமிழ் மக்கள் சேவை சார்பாக இந்த விஷசாராயம் அறிந்து இறந்து போன பெயர் வந்து விக்ரம் வீரமணி, நாகப்பட்டினம் மாவட்டம். இவரை வந்து இன்னைக்கு தாயத்துக்கு அனுப்புகிறோம் குவைத் தமிழ் மக்கள் சேவை சார்பாக. இவருக்கு வந்து சிக்கலான விஷயம் இருந்தது, அதையும் கிளியர் பண்ணி குவைத் இந்திய தூதரகம் உடனடி நடவடிக்கை எடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு வந்து இவருக்கு என்ன வயசு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி விக்ரம் வீரமணி இவருக்கு வயசு என்ன வயசுங்கிறீங்க? வெறும் இருபத்தி ஆறு. டேட் ஆஃப் பர்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நம்ம நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு இங்க வந்திருக்கோம், குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம்? சொல்லுங்க. இவரெல்லாம் என்ன வயசு இவர் குடிக்கிறது? இவர் தாய் தகப்பன் அவங்க சொந்த பந்தம் எல்லாம் தவிச்சு நிக்குது. நம்மளுடைய உயிரை எடுக்க கொடுத்தது இறைவன், எடுக்கிறவன் இறைவன் தான். அவனுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு, வேற யாருக்கும் அதிகாரம் இல்லை. சரிங்களா? தயவு செய்து தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கேன். தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல தகவலை சொல்றேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த சாராயத்தை, பலாப்போன சாராயத்தை குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. தாழ்மையில கேட்டுக்கிறேன். என்றும் மக்கள் நல பணியில் உங்கள் அலிபாய். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இது வரைக்கும் இந்த சாராய குடியால அஞ்சு பேர் இறந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மனசு வேதனையா இருக்குங்க.